அறிவோம் திருக்குறள். அதிகாரம் எண் இரண்டு, வான் சிறப்பு, குறள் எண் பதினைந்து. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. சொல்லிலுள்ள பொருள்: கெடுப்பதும் நன்கு இருப்பவர்களின் வாழ்வைக் கெடுப்பதும், சார்வாய் துணையாக, எடுப்பதும் கெட்டு வாழ்பவர்களை சரிப்படுத்துவதும். குறள் விளக்கம்: மழையானது அதிகமாக பெய்து இவ்வுலகில் உள்ள மக்களின் வாழ்வை கெடுக்கவும் செய்யும். அதே மழை அவ்வாறு கெட்டு வாழ்பவர்களுக்குத் துணையாக சரியான நேரத்தில் பெய்து மக்களின் தொழிலை உயர்த்தி அவர்களை சிறப்பாக வாழ வைக்கவும் செய்யும். தெரிய வரும் கருத்து: மக்களை வருத்துவதும் மழைதான், அவ்வாறு வருத்தியவர்களை வாழ வைப்பதும் மழைதான். மீண்டும் குறள்: கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.